ஏ.ஆர்.ரஹ்மானை பற்றிய ஒரு பதிவை பார்ப்போம். இப்போ வந்து விருதுகள், மத்திய அரசுடைய விருதுகள் வந்து குவிஞ்சிட்டு இருக்குது. பல திறமைகள் கொண்ட ஒரு நல்ல ஒரு இசையமைப்பாளர், நல்ல மனிதர், நல்ல குணத்துக்கு சொந்தக்காரர். அவர் வந்து இந்த விஜய் டிவியில வந்து நம்ம சூப்பர் சிங்கர் வைக்கிறாங்கல்ல, அதே மாதிரி வட மாநிலங்கள சரிகமப வந்து நம்ம ஜி டிவில ஹிந்தியில அதுக்கு வந்து ஒரு கௌரவ அழைப்பாளரா ஏ.ஆர்.ரஹ்மானை அழைச்சிருந்தாங்க. ஒரு பழைய ப்ரோக்ராம் அது. அதுல வந்து உண்மையிலேயே இவரை அழைக்கும் போது என்னமோ நம்மளை விட ரொம்பவும் அன்பு அந்த நம்ம இசையமைப்பாளர் மேல வச்சிருக்கிறாங்க. அந்த ஹிந்தி அங்கே ஜட்ஜா உட்காந்துருக்கிற எல்லாமே இசையமைப்பாளர்கள் தான். அவங்க எல்லாருமே வந்து அந்த அளவு ஏ.ஆர்.ரஹ்மானுக்கு மரியாதை கொடுக்குறாங்க, மதிப்பு கொடுக்குறாங்க. அது பார்க்கும்போது நம்ம சந்தோஷமா இருக்குது. அந்த ப்ரோக்ராம்ல வந்து ஒரு கண்டென்ட் ஒரு போட்டியாளர் வந்து கமால் கான், பஞ்சாபை சேர்ந்தவர். அந்த சின்ன பையன் அவன் வந்து பாட வர்றாப்புல. அந்த செய்ய செய்யா பாட்டு இருக்குல்ல, ஷாருக் கான் படத்துல உள்ள பாட்டு, அந்த பாட்டை பாட வர்றாரு. அதுக்கு முன்னாடி அவர் வந்து எல்லாருமே வந்து ஏ.ஆர்.ரஹ்மான்ட்ட ஒரு கேள்வி கேட்கிறாங்க. இந்த மாதிரி அவருடைய கேள்விக்கு அதுக்கு பதில் என்ன சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப வந்து கமால் கான் கேட்கிறாப்புல, சார் அன்பு பொய் ரெண்டுல எதுன்னு தேர்ந்தெடுப்பீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாப்புல. அவரு ரஹ்மான் சிரிச்சுக்கிட்டே அன்பை தேர்ந்தெடுப்பேன் அப்படிங்கிறாரு. அப்ப வந்து கமால் கான் கேட்கிறாப்புல, சார் உங்களுக்கு முதன் முதலாக அந்த அன்பு காதல் வந்தது, அது அதனை வந்து யாரிடம் வந்து நீங்க பகிர்ந்துகிட்டீங்க, யார்கிட்ட சொன்னீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாப்புல. அதுக்கு அவர் வந்து only God and me knows, அதாவது நானும் இறைவனும் மட்டுமே அறிவோம், வேறு யாருக்கும் சொல்ல அவசியம் இல்லை அப்படிங்கிறார். அது உண்மைதானே. நமக்கு வந்து சிறு வயசுல யார் மேல அன்பு வந்தது, யார் மேல பிரியம் வந்தது, அது மனசோட அப்படியே பொதிஞ்சு போயிடும். அதை வந்து வெளியில சொல்லணும்னு அவசியம் இல்லை. அதை கேள்வியை கேட்கவும் கூடாது. அது மாதிரி பொது வெளியில வந்துட்டு நீங்க யாரை பாக்குறீங்க, யாரை வந்து இதுக்கு முன்னாடி பிரியமா இருந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறதும் தவறு. அது வந்து தலர் மெஹந்தி, பஞ்சாப் பாடகர், அவரு சூப்பர் பாடகர். அதாவது ஹிந்தி தெரிஞ்சவங்களுக்கு தலர் மெஹந்தியை பத்தி நல்லாவே தெரியும். அவர் வந்து இந்த அளவு ஃபேமஸான வந்து அவர் ஏ.ஆர்.ரஹ்மானை வந்து அந்த அளவு தலையில தூக்கி வச்சுட்டு கொண்டாடுறாரு.
அப்புறம் வந்து அந்த கமால் கான் போட்டியில கமால் கான் கலந்துக்கிட்டப்ப அவன் பஞ்சாபியா, அதனால அந்த ஒரு பாசத்துல வேற அவனை வந்து தூக்கி மேடையிலே தூக்கி அவரை வந்து அப்படியே தூக்கி போடுறாப்புல. அந்த பாட்டு முடிஞ்ச உடனேயும் அந்த சுக்வீந்தர் சிங் பாடின பாட்டு அது வேற யாரும் அந்த அளவு பாட முடியாது. அது வந்து ரஹ்மானே வந்து சொல்றாரு, அந்த மேடையிலே சொல்றாப்புல, இந்த மாதிரி சுக்வீந்தர் சிங் வந்து நான் செப்பரேட்டா தேர்ந்தெடுத்தேன் இந்த பாட்டு பாடுறதுக்கு, அது வந்து அந்த அளவு கஷ்டமான பாட்டு, அந்த பாட்டை வந்து இப்ப இந்த பையனை நல்லா பாடியிருக்காப்ல அப்படின்னு சொல்லிட்டு பாடி முடிஞ்ச உடனே அந்த பையன் சொல்றாப்புல, சார் நான் போயிட்டு ரஹ்மான் சாரை காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்றாப்புல. அப்போ நிறைய அவர் சொல்றாரு, ஓகே போய் ரஹ்மான்கிட்ட போய் நீ வந்து ரஹ்மான் சார்கிட்ட போய் நீ வந்து காலில் விழுந்து உன்னுடைய ஆசீர்வாதத்தை வாங்கிக்கோ அப்படிங்கிறாப்புல. அப்போ வேகமா வராப்புல. வந்து எல்லாரும் அங்கே உள்ள போட்டியாளர்கள், அதுக்கு முன்னாடி வந்திருக்க போட்டியாளர்கள் காலில் எல்லாம் தொட்டு வர்றாப்புல. ஏ.ஆர்.ரஹ்மான் கிட்ட வர்றப்ப ஏ.ஆர்.ரஹ்மான் உடனே தடுக்கிறாரு அவனை, அந்த பையனை வந்து காலில் விழுவுறத தடுக்கிறாரு. தடுத்துட்டு, நீ வந்து காலில் விழுவாதப்பா, உன்னுடைய திறமையை வந்து நீ வளர்த்திக்க, நீ வந்து நல்ல திறமைசாலி, நீ நல்லா முன்னுக்கு வருவ, நீ காலில் விழணும்னு அவசியம் இல்லை, நான் என்னுடைய வாழ்த்துக்கள் உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவரு அந்த பையனுக்கு அட்வைஸ் பண்றாப்புல. இது வந்து உண்மையிலேயே பாராட்டத்தக்க விஷயங்க. தன்னை வந்து புகழ்ந்து ஒருத்தன் வந்து காலில் வந்து விழ வராண்டாக்கா அவனை தடுக்கிறது இருக்குது, அது அட்வைஸ் பண்ணி நம்ம திருத்துறது இருக்குது, அது அதோட ரொம்ப ரொம்ப முக்கியம். பொதுவாகவே நம்ம ஊர்ல அது ஒரு கலாச்சாரமாவே போச்சு, காலில் விழுகிற கலாச்சாரம். அது யாரு கொண்டு வந்ததுன்னு தெரியல. இந்த அதாவது அதான் நபிகள் நாயகத்தை கேட்கிறாங்க, நான் வந்து காலில் வந்து மன்னர் ஹெர்குலிஸ் எல்லாம் நாங்க எப்படி பாக்குறோம், அவன் காலில் எல்லாம் வந்து எல்லாரும் வந்து சாஷ்டாங்கமா விழுவுறாங்க அந்த மன்னர்களுடைய காலில், அவங்களெல்லாம் விட நீங்க தகுதியானவர் தானே, உங்க காலில் நாங்க வந்து விழுவுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நபித்தோழர்கள்லாம் கேட்கறாங்க. அப்போ வந்து அவங்க சொல்றாங்க, முன்னர் சமுதாயம் வந்து சீரழிஞ்சது இந்த மாதிரி தான், இது மாதிரி அளவுக்கு அதிகமா வந்து பெரியவர்களுக்கு மரியாதை செய்யறேன்னு சொல்லிட்டு காலில் விழுந்து அவரையே கடவுளாக்கி, அதுக்கு பிறகு அவருக்கு பெரிய, அவர் இறந்த பிறகு அவருக்கு பெரிய கோயிலை கட்டி அதை வந்து பெரிய கடவுளாக்கிடுவாங்க. அந்த மாதிரிலாம் என்ன ஆக்கிடாதீங்க. அதாவது காலில் விழுவுறதுன்னு சொன்னா கூட ஒரு அதாவது தாயின் காலடியில போய் விழ சொல்லுவேன், ஆனா அதை கூட நான் தடுத்துடுறேன் நானு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதாவது தாயிட்ட கூட நீ வந்து காலில் விழக்கூடாது, அவங்கள வந்து கண்ணியப்படுத்தணும். தாயின் காலடியில் சொர்க்கம் இருக்குங்கிறாங்க, அதுக்காக போய் காலடியில் போய் சொர்க்கத்தை நீங்க தேட போறீங்க கிடையாது. அந்த தாயை வந்து நல்ல கண்கலங்காம வயசான காலத்துல உன்னை எப்படி சின்ன வயசுல எப்படி அன்பா அரவணைச்சு உங்களை உன்னை வந்து பராமரிச்சாங்களோ அதே மாதிரி நீ வந்து அவர்களையும் அந்த வயசான காலத்துல சீனு கூட சொல்லாத அப்படின்னு குர்ஆன் வந்து வசனங்கள்லாம் வருது. அந்த மாதிரி மரியாதை செலுத்துறதுங்கிறது வந்து நம்ம நடக்கிற நடத்தையில தான் இருக்கு. வந்து வெறுமனே காலில் விழுவுறதுலாம் கிடையாது. இப்ப காலில் விழுவுறது மரியாதைன்றாக்க, இப்ப நம்ம சசிகலா காலில் அப்படியே ஊர்ந்து போய் விழுந்தார்ல நம்ம எடப்பாடி, கடைசியில அவர் எப்படி காலை வரனாரு? அதனால இது வந்து ஒரு வெளி பாட்டுக்கு ஷோவுக்காக இது செய்யறாங்க ஒண்ணு உண்மையிலேயே ஒரு அன்புனால அதிகமா செய்யறது கிடையாது. அவன்கிட்ட இருந்து காலைல வந்து அவன்கிட்ட இருந்து ஏதாவது நாலு ஒரு பதவி எதிர்பார்த்தோ ஒரு பணத்தை எதிர்பார்த்தோ தான் செய்யறாங்க அதிகமான பேர். அந்த வகையில அவர் வந்து காலில் விழுகிறது வந்து தடுத்தது வந்து நம்ம பார்க்கிறோம். அது வந்து அவருக்கு நம்ம வந்து உண்மையிலே சந்தோஷப்படுறோம். ரெண்டாவது அவருடைய திரைப்பயணம் மேல மேல நல்லா சிறப்பாக வந்துட்டு இருக்குது. விருதுகள் வாங்கியிருக்கிறாரு, மத்திய அரசுடைய விருதுகளும் கிடைச்சிருக்குது. அவருடைய மகளும் வந்து ஒரு இசையமைப்பாளராக இப்ப அறிமுகமாகி அதுவும் நல்லபடியா முன்னுக்கு வந்துட்டு இருக்கிறாங்க. எந்த வகையிலையும் வந்து ஒரு கர்வம், அகம்பாவம், தாங்குற அந்த திமிரு அதெல்லாம் இல்லாம ஒரு மிக சாதாரண மனிதரா நடந்துக்கிறாருல. அவர்கிட்ட நிறைய பாடங்கள் நம்ம படிக்க வேண்டியது இருக்குது. அந்த பணிவு ரொம்ப ரொம்ப முக்கியம். எவ்வளவு உலக ஆஸ்கார் நாயகனா மாறினா கூட தன்னுடைய அந்த பழைய இதை வந்து மறக்காம, பழைய நண்பர்களை மறக்காம அதையே அந்த அன்போடையும் பண்போடையும் நடந்துக்கிறாரு. அதை வந்து நம்ம வந்து பாராட்டுவோம். அவர் மேலும் மேலும் வெற்றி அடைஞ்சு தமிழகத்துக்கு மேலும் மேலும் பெருமையை சேர்த்து தரணும், நம்ம இந்தியாவுக்கும் நம்ம பெருமையை சேர்த்து தரணும்னு நம்மளாம் அவர் வந்து பாராட்டி வாழ்த்துவோம்.